இந்த உலகம் உருவான காலத்திலிருந்தே அதோட அடிப்படை சாராம்சமாக இன்று வரைக்கும் இருக்க ஒரே விஷயம் பரிணாமம். உதாரணமாக ஆதி மனிதன் உடை, உணவு, பழக்க வழக்கங்கள் இது எல்லாமே இந்த காலத்து மனிதனும் கடைபிடிக்கிற ஒன்று தான். ஆனால் அப்படியே அது போலவே இல்லை. அந்தந்த காலத்துக்கு ஏற்றாற் போல் அது பரிணாமம் ஆகியிருக்கு. அந்த காலத்து உடைகள் போல் இப்போ இல்லை, அந்த காலத்து உணவு வகைகள் போல் இப்போ இல்லை, அந்த காலத்து கலாச்சாரம் போல் இப்போ இல்லை. இவ்வளவு மாற்றங்கள் வந்திருந்தாலும் ராஜாக்கள் காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் மாறாதது ஒன்றே ஒன்று தான், போர்க்குணம். போர் முறைகளில் பல மாற்றங்கள் வந்திருந்தாலும் போர் புரியணும்னு வர எண்ணம் இன்னும் மனிதர்கள்கிட்ட அப்படியே இருக்குது. இந்த காலத்தில் நடக்கிற போர் முறைகளை பற்றி சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால் போர் முறைகள் அந்த காலத்தில் எப்படி இருந்தது, எந்த மாதிரியான யுக்திகளை கையாண்டாங்க, எந்த மாதிரியான வரைமுறைகள் இருந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். போர் அப்படிங்கிற ஒரு செயலுக்கு அடிப்படை இருவருக்கு நடக்கிற சண்டை. அந்த சண்டையில் அந்த இருவருக்கும் சம்மந்தப்பட்ட நிறைய ஆட்கள் ஒன்றா சேர்ந்து தான் சார்ந்த நபரை சண்டையில் ஜெயிக்க வைக்கிறது தான் பின்னால் போராக உருவாச்சு. ஆரம்ப காலத்தில் மனிதன் பசிக்காக சண்டை போட்டான், அதுக்கப்புறம் வசதிக்காக சண்டை போட்டான். காலம் மாற மாற மனிதனோட தேவைகள் அதிகமாச்சு, போரும் அதிகமாச்சு. மற்றவங்க கிட்ட இருந்து அவங்களுக்கு சொந்தமான ஒன்றை அவன் எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டது தான் போருக்கான முதல் காரணம். இப்படி பிற வீட்டு பெண்கள், பொற்காசுகள், பொருட்கள்னு தொடங்கி இன்னைக்கு நாடு வரைக்கும் தான் சொந்தமாக்கிக்கணும்னு எண்ணம் மேலே மேலே அதிகரிச்சுட்டே வருது. இதனால் நாடுகளை பிடிச்சாங்களோ இல்லையோ பல உயிர்களை கொன்று குவிச்சாங்க. காலம் மாற மாற போர் முறைகளும் மாறிச்சு, போருக்கான காரணமும் மாறிச்சு. உணவு தண்ணின்னு அடிப்படைக்காக போரிட்ட காலம் போய் வீரத்தை காட்டுறது, வஞ்சத்தை தீக்கிறது, பிற நாடுகள் வளர்ச்சியை தடுக்கன்னு இப்போ எல்லாத்துக்கும் போர் செய்ய தொடங்கிட்டாங்க. ஆதி மனிதன் முதல்ல கூர்மையான கற்களை கொண்டு போர் புரிஞ்சான். பிறகு ஈட்டி, கம்பு, வாள், வில்லம்பு போன்ற ஆயுதத்தை பயன்படுத்தினான். இதெல்லாமே நமக்கு தெரிஞ்ச நாம் இன்னைக்கு பயன்படுத்தி வர ஆயுதம்தான். ஆனால் நமக்கு தெரியாத வளரி, சுருள்வாள், சவுக்கு, கட்டாரி, சூலம், தண்டாயுதம், கேடயம், தண்டு, மடு, சிறுகுத்தி, வஜ்ரம் போன்ற நமக்கு தெரியாத பல ஆயுதங்களை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அந்த கால போர் முறைகளில் விதிமுறைகள், நியாய தர்மங்களை ரொம்பவே பின்பற்றுவாங்க அந்த கால மன்னர்கள். விதிமுறைகளுக்கு எதிராக எந்த சிப்பாயோ படை வீரனோ நடந்துக்கிட்டால் சொந்த மன்னனே அதே களத்தில் கொன்னுடுவான் அந்த சிப்பாயை.
அப்படி பல சம்பவங்கள் போர்களில் ரொம்பவே சாதாரணமாக நடந்திருக்கு. இதை பற்றி புறநானூரில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நாம் இப்போ பார்க்க போகிற தகவலும் புறநானூரில் குறிப்பிடப்பட்டது தான். போர் தொடங்குறதுக்கு முன்னாடி போருக்கான காரணம், நேரம், இடம், நாள் இதை எல்லாத்தையும் தூதுவன் மூலமாக எதிரி நாட்டு மன்னனுக்கு தகவல் அனுப்பணும். இதுக்கப்புறம் போர் உறுதியான பிறகு அந்தந்த நாட்டில் இருக்க பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், பசுக்கள் போன்ற கால்நடைகளை பாதுகாப்பான இடத்துல தங்க வைப்பாங்க. போருக்கு தலைமை தாங்கி மன்னனும் தளபதியும் தான் முன்னாடி நின்று போர் புரியணும். போர் தொடங்கும் முன்னாடி மிகப்பெரிய பறையடிச்சு தான் தொடங்குவாங்க. மன்னரோட போர்ப்படை 4 வகைப்படும். களிறு, தேர், சிப்பாய், குதிரைப்படை. போர் விதிமுறைகள். ஆயுதம் இல்லாமல் நிராயுதபாணியாக இருக்கவங்களை கொல்லக்கூடாது. அப்படி கொல்லணும்னா ஆயுதம் பயன்படுத்தாமல் கையால் சண்டை போட்டு தான் வீரத்தை நிரூபிக்கணும். சூரியன் உதிச்சு மறையிற அந்த பகல் பொழுதில் மட்டும்தான் போர் புரியணும். இரவு நேரத்தில் போர் செய்கிறது கோழைத்தனமாக பார்க்கப்படும். நாடுன்னு வந்துட்டால் போரில் எதிரி நாட்டுக்காக சண்டை போடுற நண்பன், உறவினர் இதையெல்லாம் மறந்துடணும். நாட்டுக்காக முழு வீச்சோட போர் செய்யணும். நாடு மட்டும்தான் உங்கள் மனசில் இருக்கணும். போருக்கு இடையே வந்து உணவு, தண்ணீர், மருத்துவம் பார்க்குறவங்கள எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. போர் விதிமுறைகளில் இது ரொம்பவே முக்கியமானது. எதிரி நாட்டு மன்னனை வீழ்த்திட்டா அந்த போரை வென்றதாக அறிவிக்கப்படும். அதே போல் மன்னரை வீழ்த்தினதுக்கப்புறம் எஞ்சி இருக்க போர் வீரர்களை எதுவும் செய்யக்கூடாது. இப்படி பல நியாய தர்ம விதிமுறைகளை பின்பற்றி தான் அந்த காலத்தில் போர் புரிஞ்சிருக்காங்க. முக்கியமாக தமிழக மன்னர்கள் பலர் கடல் கடந்து போர் செய்தாலும் வெளிநாடுகளில் இருக்க எதிரி மன்னன் இந்த விதிமுறைகளை பின்பற்றலைனாலும் நம்ம மன்னர்கள் நேர்மையான முறையில் போர் செஞ்சு வாகை சூடியிருக்காங்க. இதை பற்றி பல இலக்கியங்களில் பாடப்பட்டிருக்கு. இது போன்ற பல பழங்கால தகவல்களையும் ஆன்மீக தகவல்களையும் தெரிஞ்சிக்க நம்ம Makkal Naatkaati சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.